இவன் இந்த மொட்டை வெயிலுக்குள்ள நம்மள எங்க கூட்டிட்டு போறான் அந்த கோணி பையன் தூக்கிக்கிட்டு?
ஏக்கா ஏக்கா கீதாக்கா, வீட்டுல ஆள் இருக்கா இல்லையா?
ஏல உமா, என்ன எதுக்குலாம் இங்க கூட்டிட்டு வந்த? அதுவும் கீதா வீட்டுக்கு. அவளே ஒரு மேனா மினிக்கி, அவளை ஓவரா பேசுவா, அவளை உனக்கு தான் பிடிக்காத. என்ன திடீர்னு அவ வீட்டு வாசலுக்கு அதுவும் கோணி பைய தூக்கிட்டு வந்திருக்க? ஏன் எதுவும் பழைய பாத்திரம் மண்டா எதுவும் எடுக்க போறியா என்ன?
அட நீ வேறெல்லாம் பெரிய பொண்ணு, இப்ப அதெல்லாம் பார்க்க முடியாது. அந்த மேனாமினிக்கு என்னனையும் போயிட்டு போறா. நமக்கு இப்ப காரியம் ஆக வேண்டி இருக்கு.
என்ன காரியம்?
அட நம்ம ஹோட்டலுக்கு இட்லி மாவுக்கு இட்லிக்கு அரிசி ஊற போடணும்ல, அதுக்கு ரேஷன்ஸ் இருந்தாதான் ஊற போட முடியும். அதுக்கு தான் அரிசி வாங்க வந்திருக்கேன். அக்கம் பக்கம் எல்லா இடத்துலயும் வாங்கிட்டேன். இன்னும் ஒரு 4-5 வீடு தான் வாங்கல, அங்கெல்லாம் போய் அரிசி வாங்கணும்ல, அதுக்கு தான் கோழியோட வந்தேன். அதான் உன்னையும் கையோட கூட்டிட்டு வந்தேன். எப்படி வாங்குறேன் என்னன்னு எல்லா வித்தியும் உனக்கும் கத்து தந்துடுறேன். அப்பனா நீயும் நாளை பின்ன அரிசி வாங்கணும்னா வந்து வாங்கி தருவல்ல. நம்ம ரெண்டு பேரும் கடையில பார்ட்னரு, அப்ப நம்ம தானே எல்லாத்தையும் கஷ்டம் நஷ்டம் லாபம் நஷ்டம் எல்லாத்தையும் எடுக்கணும். அதுக்காக தான் அரிசி எவ்வளவுக்கு தருவா என்ன ஏதுன்னு கேட்கணும்.
ஓ, அதுக்கு தான் அந்த மேனா மினிக்கு வீட்டுக்கு வந்தியா? நான் கூட என்னடா கோணி பைய தூக்கிட்டு இவ கோழிகளை கொண்டா தானே போவா, இன்னைக்கு என்ன கீதாவை கூப்பிட்டுக்கிட்டு நிற்கான்னு பார்த்துட்டேன்.
இரு இரு, கீதாவை கூப்பிடுறேன். கூப்பிட்டு அரிசி என்ன சொல்லி என்ன விலை சொல்லியான்னு பார்ப்போம். ஒவ்வொரு அரிசியும் ஒவ்வொரு விலை சொல்லியா. அவளோட்ட அடிச்சு தரமாட்ட ரேட்டுக்கு வாங்குறதுக்குள்ள போதும் போதும் நாய் வேறுது.
வீட்டில் ஆள் இல்லைன்னு நினைக்கேன். இவ்வளோ கூப்பிட்ட அப்புறமா வெளியே வராமல் இருக்காள்ல. வா வேற வீட்டுக்கு போவோம்.
அவ அந்த வெயிலுக்கு ஏசியை போட்டுட்டு பெட்ரூம்ல கிடப்பா. இன்னும் 4-5 சத்தம் போட்டாதான் அவளுக்கு கேட்கும். அப்பதான் வருவா. இரு நான் கூப்பிடுறேன். கீதாக்கா கீதாக்கா. அட யாருப்பா அது? அட நீங்களும் தானா? அம்மா என்னத்துக்கு வந்தியே? எனக்கு வேற நல்லா இப்பதான் தூக்கம் வந்தது. ஏசியை போட்டு வச்சுட்டு தூங்கலான்னு போனேன். யாரோ வெளியே கூப்பிடியாவல என்னன்னு தான் வந்தேன். ஆமா என்ன கையில கோணி கோணியும் கையுமா வந்திருக்கவுமா? ஆமா ஆமா. அம்மா உங்ககிட்ட ரேஸ் அரிசி இருக்கா? ரேஸ் அரிசியா? அம்மா எவ்வளவுக்கு எடுக்கிற? நீங்க வெளியே இது வரைக்கும் எவ்வளவுக்கு கொடுத்துட்டு இருந்தீங்க? அது நான் என் மனம் போல கொடுப்பேன். நீ சொல்லு எவ்வளவுக்கு எடுக்கா? புதுசா இட்லி கடை ஆரம்பிச்சிருக்கேன்னு கேள்விப்பட்டேன். ஆமா, அதுக்கு தான் வீடு வீடா அரிசி இருக்கான்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்க சொல்லுங்க எவ்வளவுக்கு கொடுப்பீன்னு. நான் 20 ரூபாயும் வச்சு கொடுப்பேன், 25 ரூபாயும் வச்சு கொடுப்பேன்.
என்னது 20 ரூபா 25 ரூபாயா? நான் எல்லாம் சும்மா கொடுத்துக்கிட்டு இருந்தேன். நாய்க்கு சோறு பொங்கி போடையும் மாட்டுக்கு சோறு பொங்கி போடையும். இவ்வளோ என்னன்னா 20 ரூபா 25 ரூபாய்க்கு கொடுப்பாளாமா? எல்லாம் உமாவா, நம்ம நல்ல அரிசியிலேயே இட்லிக்கு ஊற போட்டு கிடலாம்.
அதானே ரேஷன்ல சும்மா தர அரிசிய நீ 25 ரூபாய்க்கு விற்கியா? பயங்கரமான ஆளா இருக்கியே. நான் உங்க மாமியார்கிட்டே வாங்கிக்கிடுறேன். அது 5 ரூபாய்க்கு கூட தரும். போலீஸ்காரன் பொண்டாட்டின்னு தான் பேரு. சரியான நப்பியா இருக்கியே நீ. இங்க பாரு, தேவையில்லாமலாம் பேசிட்டு இருக்காத. ஒழுங்கா நீ அரிசி எடுத்துக்கிறதா இருந்தா அந்த ரேட்டுக்கு எடுத்துக்க, இல்லைன்னா உன் பாட்டுக்கு கிளம்பு. சும்மா தேவையில்லாமலாம் பேசிட்டு இருந்தா அவ்வளவுதான் பாத்துக்க. அடி போடி டோப்பா மண்டை, உன் வீடு இல்லைன்னா எனக்கு வேற வீடு. வா பெரிய பொண்ணு போவோம். 25 ரூபாய்க்கு ரேஸ் அரிசி வாங்குறதுக்கு நான் கடையில நல்ல அரிசியை வாங்கிடுவேன்.
கொழுப்படுத்த உழுவ வீடு தேடி வந்து நம்மளை கேவலப்படுத்திட்டு போறாள்வ. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் வசமா நம்ம கிட்ட மாட்டுவாள் பாரு. அன்னைக்கு இருக்கு இவளுக்கு கச்சேரி. கடிப்பாட்டி கடிப்பாட்டி.
ஏலா உமா.
என்னடா பெரிய பொண்ணு?
இருந்தாலும் உனக்கு ரொம்ப தைரியம் தான்லா, போலீஸ்காரன் பொண்டாட்டியா அவ பாட்டுக்கு நப்பின்னு சொல்லி திட்டிட்டு வர.
அட அவன் நம்மளை விட மோசம், உனக்கு தெரியும்ல. அப்புறம் என்ன, அவன் ரேஸ் அரிசி சும்மா வேற அரிசியவே எவ்வளவு ரூபாய்க்கு விற்கா. அவளாம் வேற என்ன சொல்றது, அதுக்கு நம்மளே தேவலாம். நம்மளாவது 10 ரூபாய்க்கு விற்போம், 15 ரூபாய்க்கு விற்போம். அவன் 20 25 ரூபா நினைச்சு பாரு.
ஓ, நீயே 10-15 ரூபாய்க்கு வித்தியா? நானும் சும்மா தான்லா கொடுத்தேன்.
உன்னை யாரும் அப்படி சும்மா கொடுக்க சொன்னா?
பாத்தியா நான் எவ்வளோ பச்சை மண்ணா இருந்திருக்கேன்னு.
இதுக்கு பேர் பச்சை மண் இல்ல, பேக்கு. உன்னையவன் பேக்க கணங்கா இருக்க சொன்னது. அவ்வளோ ஹோட்டலுக்கு தான் வாங்குவானுவ, வாங்குறவனு அதை வச்சு சம்பாதிக்க தானே செய்யானுவ. என்னை மாதிரி இப்ப பாரு, நம்மளும் வாங்குறோம்ல, நம்மளும் இதெல்லாம் வாங்கிட்டு சும்மையா வாங்குவோம், நம்மளும் காசு கொடுத்து தானே வாங்குறோம்.
ம் சரிதான், சரி வா போவோம்.
இரு, கடிபடிக்கு 15 கிலோ அரிசி உண்டு. அது ரைஸ் அரிசியில தான் ஆனால் சமைக்கும். அதுக்கு சாப்பாடு ஒத்த ஆளு தானே, அதுவேவா எல்லாத்தையும் சாப்பிட்ற போகுது. அதனால எப்படியும் ஒரு 10 கிலோவாவது தரோம். இரு, வாங்கிட்டு போயிடுவோம்.
கனிப்பாட்டி தான் இன்னும் வெளியே வரலையே.
வயசான கிழவி உள்ள சம்பி போய் கிடக்கும். வீட்டுக்குள்ள போய் தான் என்ன ஏதுன்னு கேட்டு அரிசியை தூக்கிட்டு வரணும்.
அப்படா நம்ம பாட்டுக்கு உள்ள போய் தூக்கிட்டு போயிருவோமா?
சேச்சே, அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. உழைக்க காசு தான் உடம்புல ஒட்டும். அதனால நம்ம நேர்மையாக தான் வாங்கணும். வா, கனிப்பாட்டி வீட்டுக்குள்ள போகும். கனிப்பாட்டி கனிப்பாட்டி.
அட நம்ம உமாலா இது, எங்க என்ன கிடைக்கும் என்னத்த அட்டையை போடலான்னு இருப்பா. இன்னைக்கு என்னன்னா இப்படி பேசிட்டு போறா. சரி நல்லதா எது செஞ்சாலும் சரிதான்.
இந்த ரெண்டு மாங்காவையும் எப்ப பறிக்க போட்டாருன்னு தெரியலையே. அன்னைக்கே மாங்காய் வெட்டும் போது பறிச்சு போட்டால கிடந்திருக்குமோ சாப்புக்குள்ள. நம்ம தான் கவனிக்கலையே என்னமோ தெரியல. பழுத்த மாதிரி இருக்கு. நம்ம எடுத்து தும்போம். வாய் வேற நம்ம நமங்குது. இந்த பிள்ளைகள் கண்டிருந்தா அப்பயே எடுத்து தின்றுப்பாளுவே. அவ்வளோ கிடக்காளுவே, நம்ம தும்போம். அவ்வளோளுக்கு தான் வீட்டில் கிடக்குதே. அது பழுத்தப்புறம் அவ்வளோ ஒன்று ஒன்றா வெட்டி தின்ட்டு அடப்பாளுவே. நம்ம இப்போ இந்த மாங்காவை திங்கணும்னு தெரிஞ்சா தாயம்மா நீ பிள்ளைகளை விட்டுட்டு ஒத்தையில திங்கியம்பாளுவே. அவ்வளோ கண்காணதுக்கு முன்னாடி நம்ம தின்னு முடிச்சிடணும். ஞம், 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 ஞம். நல்ல இனிப்பு தான். மாம்பழம்னா மாம்பழம், நம்ம தோட்டத்து மாம்பழம் தான். நல்லா இனிச்சு கிடக்கு பத்தி எல்லாத்தையும் மாம்பழம். ஆமாம்மா, அன்னைக்கு கலங்கம் நல்லா அருமையா மாவு போல இருந்துச்சு. நான் கூட மாம்பழம் எப்படி இருக்குமோ என்னமோ நினைச்சேன். நல்ல இனிப்பா தேன் மாதிரி தித்திப்பாலாம் இருக்கு. ஆமாத்தே, நீங்க நிறைய தின்னுபிடாதீங்க, சுகர் கிகரை ஏத்திர போகுது. கொஞ்சம் அளவா சாப்பிடுங்க. வேற உங்க பேருங்கண்டான்னா அவ்வளவுதான். என் பியூட்டியை போட்டதில் பிளான் பண்ணிட்டியாம்பா. அவன் கிடக்க, அவன் அப்படிதான் சொல்லுவான். நான் இன்னைக்கு இந்த தட்டில் வெட்டி வச்ச மாம்பழம் அவ்வளோத்தையும் நான் தான் திங்க போறேன் பாரு.
ஏதோ அடுப்புல குக்கர் ஏதோ விசில் அடிக்குது பாரு, போய் பாரு என்னன்னு. ஏதோ அடுப்புல வச்சிருந்தியோ? ஐயா அத்தே, நான் அடுப்புலலாம் ஒன்றும் வைக்கல. அவன் தான் உங்க பேரன் தான் விசில் அடிச்சுக்கிட்டே வரான்னு நினைக்கேன். ஐயோ அவனா மாம்பழத்தெல்லாம் எடுத்து ஒளிச்சு வை, ஒளிச்சு வை.
அட வீடு முழுக்க என்ன மாம்பழ வாசமா இருக்கு.
ஆ வாயா வாயா சாமு, நீ எனக்கு கொண்டு வந்தாலும் அந்த மாம்பழம் தான். எல்லாம் பழுத்திருக்கான்னு பார்த்தேன், பழுத்திருந்துச்சு. அந்த அளவு பழுத்த மாம்பழத்தை வெட்டினேன் பார்த்துக்க. கொஞ்சம் காய் மாய் கல்லு போல இருக்கிறத மட்டும் வச்சிருக்காங்க.
அதெல்லாம் சரி, பியூட்டி என்ன மாம்பழமும் கையுமா இருக்கு? அதுகிட்ட யார் கொடுத்தது? முத அதுகிட்ட இருந்து தான் புடுங்கணும். கிளவி கொண்டா.
சும்மா கடலை வேறாண்டி அடிச்சு விடுவாமா.
என்ன பியூட்டியை அடிச்சுவிட்ட? உனக்கு சுகர் கிளவி, இதெல்லாம் தின்னு சுகரை ஏத்தி விடாத, அப்புறம் சுகர் பிரஷர்னு வந்து அந்த போய் சேர்ந்துட போற.
பரவாயில்ல, போற வயிறு தின்னுட்டு போனா செத்தா பரவாயில்ல. நீ வேற சும்மா இரு, என்னை திங்க விடு. மாம்பழம் நல்லா தித்திப்பா இருக்கு, எடுத்து தின்னு பாரு. ஆமையா மாம்பழம் நல்லா இருந்தியா? இது எங்க வாங்கினதுன்னா?
அம்மா இது நான் கடையில வாங்கல, அதான் அன்னைக்கே சொன்னேன் உங்களா தெரிஞ்சவங்க கிட்ட வாங்கினேன்னு.
ஆமையா பேராண்டி, நீ அவியல் நம்பர் இருக்கா? நம்பர் இருந்தா போன போட்டு ஒரு 10 கிலோ மாம்பழம் கேள்ல, நல்லா இனிப்பா இருக்கு.
என்னது அதுக்குன்னு 10 கிலோ மாம்பழமா? தின்னுட்டு ஒரேடியா போய் சேர்ந்துடலான்னு இருக்கியோ?
இல்லே தின்னு வரல, தின்னு பார்த்துட்டு சொல்லு என்ன அருமையா இருக்குங்க மாம்பழம். நான் இந்த மாதிரி மாம்பழம்லாம் இனிப்பா இருக்க மாம்பழம் உங்க தாத்தா இருக்கும்போது இருக்கேன். இப்போ வர மாம்பழம்லாம் இனிப்பே கிடையாது. அதுக்கப்புறம் நான் இப்போதான் இந்த இனிப்பு மாம்பழமே திங்கேன். அந்த அளவுக்கு டேஸ்ட் அருமையா இருக்கு. நீ வேணா தின்னு வரல.
என்ன எல்லாரும் ஓவரா ஹைப் ஏத்துறீங்க? இருங்க நானும் தின்னு பாக்கேன்.
அன்னைக்கு வாங்கிட்டு வந்த கலங்கும் நல்லா இருந்துச்சு, மாம்பழமும் நல்லா இருந்துச்சுடே. அது யார் என்னன்னு சொல்லு. அவியலோட நம்பரை வாங்கி நம்ம இனிமே எது வாங்குறதா இருந்தாலும் அவியல்கிட்டே வாங்கிக்கிடலாம். அதாவது மாம்பழமும் கிழங்கும் சொன்னேன்.
ஆ வாங்கலாம் வாங்கலாம்.
எப்படியா நல்லா இருக்கா?
பியூட்டி நீ சொல்ற அளவுக்குலாம் ஒன்றும் பெருசா இல்ல, என்ன சாப்பிடலாம், இனிக்குது, நல்லா தான் இருக்கு. அதுக்குன்னு இந்த மாம்பழத்துக்குலாம் ஓவரா ஹைப் ஏத்தாத கிழவி.
நீ அப்படிதான் சொல்லிட்டடப்ப, உனக்கு என்ன தெரியும்? நீ அவியல் நம்பர் இருந்தா வாங்கு, நான் அவியல்கிட்ட பேசணும்.
பியூட்டி நீங்க அவங்களெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதான் அந்த சரண் தங்கச்சி சடங்கு நடந்தது பாருங்க, அப்ப கூட அவங்க அத்தை ஒருத்தவங்க வந்தாங்களே, மாமா தாய் மாமான்னு, அவங்க கிட்ட தான் வாங்கினேன்.
இல்லை அன்னைக்கு அங்கேயே வாங்கினேன்.
ஆமா சரண் ஐயா அத்தை தோட்டத்துல எல்லாம் இருக்குன்னு சொல்லுவான். ஒரு டைம் நானும் போயிருக்கேன். அதனாலதான் அங்க கிடைக்குமே எல்லாம் ஃப்ரெஷ்ஷா இருக்குமே அங்க போனேன். அன்னைக்கு தான் உங்க தோட்டத்துல மாங்கெல்லாம் வெட்டினாங்களா, அதனால கொடுத்து விட்டாங்க. காசு கூட வாங்கல தெரியுமா, நான் எவ்வளவோ கொடுத்தேன், அப்ப கூட அவங்க வாங்க மாட்டேன்ட்டாங்க. காசுலாம் தந்தனா எல்லாத்தையும் திருப்பி வாங்கிடுவேன்ட்டாங்க. அதனால நான் எதுவுமே கொடுக்காம இது மட்டும் வாங்கிட்டு வந்தேன்.
அடப்பாவுமே, அவங்களே கஷ்டப்பட்ட குடும்பம் தானே.
ஆமாம்மா,
அவங்க கிட்ட போய் காசு கொடுக்காம வாங்கிட்டு வந்திருக்கீல. இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு போன போட்டு நான் பேசியே அப்புறம் மறுபடியும் வேணுன்ற மாதிரி கேட்டு காசுக்கு வாங்கிடுவோம். அப்போ கூட கொஞ்சம் காசை கொடுத்துடலாம்.
அவிய தர்றதெல்லாம் தருவாங்க, ஆனா காசு வாங்க மாட்டாங்களே. அதுக்குதான் இனிமே அடுத்த முறைலாம் அங்க போகக்கூடாது, எதுவும் வாங்கக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நீங்க வேற இப்படி சொல்றீங்க.
இல்லை நீ முத அந்த பொம்பளை நம்பரை வாங்கிதா, நான் பேசியே.
பேசி
இல்லை நீ நம்பரை வாங்கிதால நான் பேசிக்கிடியே.
என்னமோ போங்க, அவங்க காசு வாங்க வேண்டாங்க, வேணா எவ்வளவு வேணாலும் தருவாங்க வீட்டு யூஸுக்குன்னா. அவங்க என்ன வியாபாரமா பண்றாங்க? நான் வேணா சரண்ட்டு நம்பர் வாங்கி தரேன்.
வாங்கிதா வாங்கிதா, நான் பேசிக்கிடியே. இல்லை இப்பயே நம்பர் வாங்கிதால.
சும்மா பொறுமை, அவசரப்படாத. நான் இப்பதான் போன சார்ஜ் போட்டு வச்சுட்டு வந்தேன். போய் எடுத்து அவன்கிட்ட கேட்காண்டாமா? இரு, போய் அவன்கிட்ட கேட்டு உங்களுக்கு நம்பர் தாரேன். நிம்மதியா ஒரு மாம்பழம் திங்க கொடுத்துக்கலாம்.
மீனாட்சி இங்க வாயேன். என்னத்தே? நான் எதுக்கு திரும்ப அவங்ககிட்ட இப்ப நம்பர் கேட்டேன்? அந்த குடும்பம் தெரிஞ்சது தான் எனக்கு இப்ப ஞாபகம் வந்து பத்துக்க. அதுல ஒரு பிள்ளை நல்லா அழகா இருக்கும். அந்த பிள்ளை நம்ம பயலுக்கு நல்லா பேசி முடிக்கலாம். நல்ல பிள்ளை, கஷ்டப்பட்ட குடும்பமா இருந்தாலும் நம்ம பயலுக்கு ஏத்த பொருத்தமான பிள்ளையா இருக்கும் அது. எனக்கு அன்னைக்கு நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போன பாரு, அப்ப பார்த்தப்பவே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இவனும் அங்க போவே வருவேங்க, என்ன கதை என்னன்னு தெரியல. நம்ம நம்பர் வாங்கி வச்சுக்கிடுவோம், நம்மளும் கொஞ்சம் நல்லா பேசுவோம். என்ன எத்த எனக்கு சரியா மூஞ்சி ஞாபகம் இல்ல. ஆனா சடங்குல பார்க்கும்போது ரெண்டு பிள்ளைகள் நின்னுச்சு. நீங்க அதுல எந்த பிள்ளைய சொல்றீங்கன்னு தெரியலையே. நல்ல மண்டை இவனை மாதிரியே நல்லா பணங்கா சைஸ்ல இருக்கும், அந்த பிள்ளைய தான் சொல்றேன். இன்னொரு பிள்ளைய நல்லா அழகா தான் இருந்தா, நல்லா கலையா நல்லா முடியெல்லாம் நல்லா நீளமா வச்சுக்கிட்டு. ஆனா அந்த பிள்ளை நல்லா கட்டையா கிராப் வெட்டி விட்டுக்கிட்டு நல்லா ஸ்டைலா இருந்துச்சு பிள்ளை. நம்ம பையலுக்கு நல்லா பொருத்தமா இருக்கும். எத்தே நம்ம ஒண்ணு நினைச்சா அதுவும் ஒண்ணு நினைக்கும். நம்ம வீணா ஆசையை வளர்த்துக்கிட்டு வேற எதுவும் முடியலன்னா வருத்தமா இருக்கும். நீங்க சும்மா இருங்க. இந்த காலத்து பிள்ளைகளெல்லாம் நம்ப முடியாது. சரி எப்படியானாலும் இருந்துட்டு போட்டோம். அவன் அந்த குடும்பம் தானே சொல்றான் பாரு, கலங்கு கிழங்குன்னு எல்லாம் கொடுத்து விட்டுருக்கு. ஆனா நமக்கு தெரியாது பாரு அவியதான்னு. நம்ம சும்மா கலங்கு நல்லா இருந்து மாம்பழம் கொடுத்து விட்டுருந்தது நல்லா இருந்துன்னு சொல்லி ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு தான் வைப்போமே. ஆமா அதுவும் சரிதான் தே. அட அட, இந்த தோட்டத்து மாம்பழம் இவ்வளவு இனிக்குன்னு தெரிஞ்சிருந்தா நான் இதை வியாபாரிட்ட கொடுக்க வேண்டாம்னு இருப்பேனே. நல்லா இனிச்சு கிடக்கு இந்த மாம்பழம். அப்ப வீட்டுக்கு போய் பார்க்கணுமே அந்த பழம் பழுத்துட்டா பழுக்கலையான்னு. அந்த ஆளை போட்ட இடத்துல அரிசி வலிக்குள்ளதான் சாக்குக்குள்ள கிடக்கு. நானும் இன்னைக்குதான் இந்த பழத்தை இந்த மரத்து பழத்தை சாப்பிடுறேன். அதனாலதான் எனக்கு தெரியாம போச்சு. எவ தாய் கிழவி? ஐயே, எவ கண்ணில் படப்படாத அவ கண்ணிலேயே கண்டுட்டேனே. எவ தாய் கிழவி, இது உனக்கே ஓவரா தெரியலவே. எங்களை ஓலை விளக்க அமிச்சிட்டு நீ மட்டும் இங்க ஒத்தையில உட்கார்ந்து மாம்பழம் தின்னுகிட்டு இருக்க. மாம்பழம் மாம்பழம் எங்க உள்ளதுவே? அந்த மாம்பழம் அன்னைக்கு மாங்காய் பறிக்கும் போது பறிச்சு போட்டிருந்தானுல்ல, அதுல ஒண்ணு ரெண்டு தப்பி பிறங்க கிடந்துச்சா என்னன்னு தெரியல. இல்லைன்னா உங்க அப்பா எப்பல விழுந்துச்சுன்னு எடுத்து போட்டாருன்னு தெரியல. சாப்புக்குள்ள ரெண்டு கிடந்துச்சு. சரி சும்மா வாங்கி நம்ம நம்மன்னு இருக்கான்னு எடுத்து கடிச்சுக்கிட்டு இருந்தேன். அதெல்லாம் ஒத்துக்கிட முடியாது, எங்களுக்கு இப்ப மாம்பழம் வேணும். இரு சந்தியாலையும் கூப்பிடுறேன். இப்ப சந்தியா, ஓலெல்லாம் வரக்காதவ இங்க வா. இங்க ஒருத்தி ஓலை பறக்க நம்மள அமிச்சிட்டு இங்க ஒத்தையில உட்கார்ந்து மாம்பழம் தின்னுகிட்டு இருக்க பாரு இந்த கொம்மி. எல்லாம் சும்மா இருல வேற. அந்த பிள்ளை அவளுக்கும் தராம தின்னுட்டாம்பா. அந்த அப்படி இதை நீ தின்னு. வீட்டுலதான் அன்னைக்கு பறிச்சு போட்ட காய் அந்த ஆள கிடக்க, அது ஒண்ணு ஒண்ணா பழுத்துச்சான்னு எடுத்து பார்த்து திங்காம நீங்க எல்லாம் என்கிட்ட சண்டைக்கு வாங்க. அட யாரோ போன் அடிக்கவள, ஏன்னா கொஞ்சம் இரு. யாருது புது நம்பர் எல்லாம் இருக்கு. அந்த மாம்பழத்தை கொண்டா நானாவது திங்கட்டும். இந்த அப்படி தின்னு. யாருன்னு தெரியலையே. இந்த போனை எடுப்போமா வேண்டாமா? எடு எடு, எடுத்து பேசி யாருன்னு கேளு. வேற அது போன் அடிச்சுட்டே அடப்பாவல்ல. ஆமா இருந்தா பேசியே. தெரியாத நம்பர்ல இருந்து போன் வந்தா கொஞ்சம் பயமா தான் இருக்கு. ஆ ஹலோ, ஆ யாரு? என்னது பேஜோனி, எதுக்கு கத்திட்டு நடந்த? இப்ப பாரு இந்த கும்மிய நம்மளை விட்டுட்டு ஒத்தையில இருந்து மாம்பழம் தின்னுகிட்டு இருக்கா. அதான் உன்னையும் கூப்பிட்டேன். ஹலோ கேக்குதா?
சீ, இதுக்கா நாய் மாதிரி கத்திட்டு நடந்தா? நான் கூட என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன். ஓவரா சீன் போடாத. நீயே நப்பி கணங்கா வந்து பரப்ப மாம்பழம் மாம்பழம்னு. இப்ப உனக்கு என்ன அந்த மாம்பழம் வேண்டாமோ? ரொம்ப நல்லதா போச்சு. அப்ப நானே சாப்பிட்டுக்கிட்டேன், நல்லா இனிச்சு கிடக்கு. தின்னு நல்லா ஒத்தையில தின்னு, தின்னுட்டு நல்லா வயிறு வலியில கடை. எனக்கு என்ன வந்துச்சு? ஏம்ப கொறிகிரி எதுவும் போட்டுருவியோ? சீ, அதுக்கு இல்லவ, நல்ல வெயில் சூடு வேற, அந்த மாம்பழமும் சூடு, அதனால வயிறு வலிக்கும்னு சொல்ல வந்தேன். ஓ, அதுக்கு தான் சொன்னியா? ஆனா எனக்கெல்லாம் ஒன்றும் செய்யாது, நான் சாப்பிடுவேன்ப்பா. தின்னு தின்னு. ஆமா, அம்மா என்ன போன்ல யாரு யாருன்னு அலோ அலோன்றடாக்கா என்னவா? ஏதோ ராங் நம்பர் போல இருக்கு, அதுகிட்ட தான் அலோ அலோ கேக்குதா கேக்குதான்னு கேட்டிருக்கா. தெரியலனா சும்மா அப்ப கட் பண்ணி விட வேண்டியது தானே. போனை போட்டுட்டு பேசாம இருக்குதுவே. இதுக்கு தான் புது நம்பர் வந்துச்சுன்னா எடுக்கதே கிடையாது. எப்ப ஒழுங்கா பதில் சொல்லலைன்னா கட் பண்ணி விடுவே கொம்மி. ஆமா, அப்படிதான் மண்ணும் போல இருக்கு. இங்க ஆணுல போனை வச்சுக்கிட்டு அங்க என்னமோ பேசிட்டு அடக்காத. ஏம்மா ஒழுங்கா பதில் பேசலன்னா போனை வையுமா, வச்சுட்டு வேலையை பாரு.
பியூட்டி, இந்த போன் எடுத்துட்டாங்க, நீ பேசு பேசு.
ஏன்னா நீ ரெண்டு வார்த்தை பேசிட்டு என்கிட்ட போனதால நீ தானே அவியல் கிட்ட பேசியிருக்கா. உன்னை என்ன தெரியும், எங்களை உடனே தெரியவா செய்யும்.
ஏய், அதெல்லாம் எனக்கு தெரியாது பியூட்டி, நீ பேசு. நீ பேசல, நான் அந்த அம்மாவை பேச சொல்றேன். ஏமாண்டா போனபடி நீ பேசு.
எல்லாம் கொண்டா, நானே பேசுறேன். குடு குடு, உங்க ஆச்சி பேசுறாவலாம்.
ஐயோ, யாராவது முதல் பேசுங்க, இல்லாட்டினா போனை வச்சிட போறாவ.
கொண்டால இவன் ஒருத்தன் பேசுனா பேசாண்டேங்க. போனை வச்சுக்கிட்டு நீ பேசு நான் பேசுன்னு யாழிப்பு போட்டுக்கிட்டு இருக்கான். ஹலோ
டார்லிங் டார்லிங், அவங்க பேரு லட்சுமி. லட்சுமி.
ஆ ஏம்மா லட்சுமியா பேசுறது? ஆமா, நான் லட்சுமி தான் பேசுறேன். ஆமா, நீங்க யாரு? போனை வச்சுட்டு அங்க பேசிக்கிட்டா யாழிப்பு போட்டுட்டு அடக்கிய, நீ பேசு நான் பேசுன்னு நீங்க பேசியது பூரா அங்க கேக்குது. ஆமா, யாருங்க? இப்ப சோனி யாரா இருக்கும்? யாருக்கு தெரியும்? இந்த அம்மா போனை வையினாலும் வைக்க மாட்டேங்க. தெரியாத ஆளுகிட்டலாம் இருந்து பேசிக்கிட்டு இருக்கா வரா. எதனா ஏழரை எடுத்து தெருவில் விட போறா பாரு. இப்ப கொம்மி யாருன்னு தெரியலனா போனை வைவே. எல்லாம் கொஞ்சம் சும்மா இருங்களா. ஆ ஏம்மா, அன்னைக்கு எங்க பேர உங்ககிட்ட கிழங்கு வாங்க வந்திருந்தா பத்தில, அவியலோட பாட்டி தான் நானு. அன்னைக்கு நீங்க கிழங்கு அப்புறம் மாங்காய் எல்லாம் கொடுத்து விட்டுருந்தீங்க, எல்லாம் நல்லா இருந்து பாத்துக்கிடுங்க. ஆ எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது. ஆ சொல்லுங்க. எப்ப யாரா இருக்கும்? அம்மா இப்ப தெரியுது இப்ப தெரியுதுங்க. யாருக்கு தெரியும்? பொறு, என்னதான் நடக்குன்னு பாப்போம்.
மாம்பழம் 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 கூட சூப்பரா இருந்துன்னு சொல்லிருங்க.
என் பேரன் காசு தாரேன்னு சொன்னதுக்கு கூட வேண்டான்ட்டியலாமே. கிழங்கு அன்னைக்கே ரொம்ப அருமையா இருந்துச்சு. அப்பவே எனக்கு இனிமே கிழங்குன்னு வாங்கினா அவங்க கிட்ட தான் வாங்கணும்னு நினைச்சு சொல்லிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு தான் மாம்பழம் பழத்துருச்சுன்னு எடுத்து என் மருமவா வெட்டி தந்தா தின்னு பார்த்தா தேனு மாதிரி தித்திப்பு, ரொம்ப அருமையா இருந்தது. என் பேரங்கிட்ட சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அதான் அவன் தான் சொல்றான் காசு கூட வாங்கலைன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப நல்ல மனசுதான் போங்க. அட இதுல என்ன இருக்கு? உங்க பேர ரொம்ப தங்கமான பையன், அவனை பார்த்திருக்கேன். அன்னைக்கு தான் கிழங்கு வேணும்னு சொல்லி கேட்டுட்டு வந்தானுவே ரெண்டு பயல்வளும். அப்பதான் சரின்னு பிடுங்கி கொடுத்து விட்டேன். நமக்கு தெரிஞ்ச பிள்ளைகள் தானே, அதனால தின்னுட்டு போட்டுமேன்னு கொடுத்து விட்டேன். நல்லா இருந்துச்சா மாம்பழம்? நீங்க மெனக்கிட்டு எனக்கு போன் பண்ணி சொன்னதே ரொம்ப சந்தோஷம் பத்துக்கிடுங்க. ஆமா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. எங்களுக்கு கிழங்கு மாம்பழம் எது வேணும்னாலும் இனிமே உங்க வீட்டுக்கு தான் வருவோம் பாத்துக்கிடுங்க. தப்பா நினைச்சுக்கிடாதீங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதான். அட இதுல என்ன இருக்கு, வாங்க வாங்க. இவ பேசுறத பார்த்தேன்னா ஒருவேளை சஞ்சய் வீட்ல இருந்து போன் பண்ணிருப்பாவளோ? எப்படி சொல்ற?
கிழங்கு மாம்பழம்னு பேசுறா அப்படின்னா அது ஒன்று சரண் வீட்டுக்கு கொடுத்துருந்து, இன்னொன்று சஞ்சய் வீட்டுக்கு கொடுத்துருந்து. அவிய ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தராக தான் இருக்கணும். கண்டிப்பா சரண் வீட்டுல இருந்து வராது போனு, அப்போ சஞ்சய் வீட்டுல இருந்தா தான் இருக்கணும். அதான் கேட்கேன், உனக்கு என்ன தோணுது? யார் ரமணியத்தெல்லாம் ஃபோன் பண்ணி எதுவும் சொல்ல மாட்டாங்களோ? அந்த முதவி சாபம் கொடுக்கறதுக்கும் கத்ததுக்கும் தான் ஆகும். எவ பெரிய வெயிலுக்கு மரியாதை கொடுக்க மாட்டியோ? இவ ரொம்ப பண்ணாத, உன் மாமியார் ஒரு அளவுக்கும் ஆகாது. அதுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு என்கிட்ட எல்லாம் கோவப்படாதானே. இவ சோனி கடுப்பு ஏத்தாத பத்துக்க, சும்மா இருந்துரு. அடே அப்பா, மாமியார சொன்னது என்ன கோவம் வருதம்மா சந்தியாளுக்கு. சிப முத அம்மா கிட்ட பேசுறது யாருன்னே தெரியல, சும்மா தேவையில்லாம சண்டை இழுத்துக்கிட்டு இருக்கா. எனக்கு தெரிஞ்சு இந்த போனு சாம் வீட்டுல இருந்து தான் தோணுது. வந்துட்டு போட்டு எனக்கு என்ன வந்துச்சு, நான் போய் என் வேலையை பார்க்கேன். ஆ சரி, வாங்க வாங்க. சரி வைக்கட்டுமா? நானும் புது நம்பர்ல இருந்து போன் வந்ததா யாரை என்னமான்னு கொஞ்சம் பயந்துட்டேன். வேற லைன்ல இருந்துட்டு வேற கொஞ்ச நேரம் பேசாம இருந்து விட்டீங்களா, அந்த என்னமோ ஏதோ நினைச்சுக்கிட்டு போனை கட் பண்ணிடலான்னு பார்த்தேன். அப்பதான் நீங்க பேசுனீங்க. அதான் எடுத்ததை யாருன்னு கேட்டுட்டேன். ஆமா, அந்த பையட்ட பேசிட்டு அப்புறம் போன என்கிட்ட தானே அந்த என்கிட்ட உடனே நீட்டிட்டான். அதான் எப்படி பேச என்னன்னு ஆயிப்போச்சு. சரிம்மா சரி, அப்புறம் வைக்கட்டுமா? ஆ சரி, ஒரு நாள் வாங்க நம்ம தோட்டத்துக்கு. ஆ வாரம் வாரம் கண்டிப்பா வாரம். ஆ சரி வைக்க. ஆ சரிம்மா. எம்மா எம்மா, அது யாரு யாரு என்னன்னு சொல்லாம போறா? என்னதுல போன்ல யாருமா? இப்ப யார்கிட்ட பேசுனீங்க? யாரு அதுவா? அன்னைக்கு அந்த சரண் பையன் கூட ஒரு பையன் வந்தான் பேரு கூட, அந்த பையன்தான். ஐயா அம்மா, ஐயா அம்மா இல்ல, ஐயா பாட்டி பேசுச்சு. அப்படியா? என்னம்மா சொன்னாங்க? அது ஒண்ணும் இல்ல, அன்னைக்கு நம்ம கலங்கு மாங்காலாம் கொடுத்து விட்டுருந்தோம்ல, மாம்பழம் பழுத்துருச்சான் நல்லா இருந்துச்சுன்னாவ, அதான் அதை சொல்லதுக்கு தான் ஃபோன் பண்ணியிருக்கு. கிழங்கு அன்னைக்கே சாப்பிடும்போதே நல்லா இருந்துச்சு, மாவு போல நல்ல கிழங்கா இருந்தது. காயும் பழுக்க வச்சிருந்து பழுத்ததும் பார்த்தா நல்ல இனிப்பா தியானு போல தித்திப்பா இருந்துச்சுன்னு சொல்லி நல்லா இருந்தேன்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. அதான் அப்படியா சரின்னு சொல்லிட்டு பேசிட்டு வச்சேன். பாருடா, வா வா, நிறைய வேலை கிடக்கு. பரவாயில்லையா, போன் பண்ணிலாம் நல்லா இருக்குன்னு சொல்லி அவ்வளோ அம்மா கிட்ட. பெரிய மனுஷங்க பெரிய மனுஷங்க தான். நம்ம சந்தியா ஓலையெல்லாம் எடுத்து போட்டுட்டியம்மா? ஆமாம்மா, நானும் ஓலை பறக்கி போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். உன் மோவா தான் ஒன்றும் செய்யலை. மினுக்கு வா போட்டி. உங்கள் பஞ்சாயத்தை பார்த்து தீர இயலாது, தூர போங்களா. எப்ப வேற ரெண்டு சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்கும். இதெல்லாம் போற இடத்துல என்னன்னு தான் இருக்க போது போல தெரியல. எப்ப நான் சொன்னேன் பத்தியா, நான் சொன்ன மாதிரியே சாம் வீட்டுல இருந்து தான் போன் வந்திருக்கு. சரி, இப்ப அதுக்கு நான் என்ன பண்ணணுங்க? அதுக்கு இல்லவே சொல்றேன். இப்ப இந்த சந்தியாளுக்கு பொறாம, இவ சொன்ன மாதிரி சரியாயி போச்சேன்னு. சீனியர் சீனியர் தான்.